ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து மழை வந்து பெஞ்சிருக்கிறத அவங்களால பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா, சென்னை உள்ளிட்ட நிறைய மாவட்டத்துக்கும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு குட் நியூஸ் கிடச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பேசிக்காக வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீட்டு பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்கள்லாம் வந்து மழை பெய்யறத உங்களால் பார்க்க முடியும். ரீசெண்டாக வந்து சென்னையில் கூடியும் வந்து கொஞ்சம் அதிகமாக மழை பெஞ்ச மாதிரி இருந்துருந்துச்சு. அப்போ கூடியும் வந்து ஸ்கூல் வந்து ரொம்பவே டிலே பண்ணி வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால வந்து இப்போ வந்து என்ன ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு 27 மாவட்டம் வந்து இப்போ லிஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாவட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சமாக வந்து மழைகள் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அடுத்த வாரத்துக்கு வரைக்கும் வந்து இந்த மாவட்டத்துக்கு வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு தகவல் கிடச்சிருக்கு. என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மாவட்டமே வந்து சென்னை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னை மாவட்டத்தில் வந்து மழைகள் வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை இதெல்லாம் விட வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தருமபுரி மாவட்டம், சேலம், அரியலூர், அப்புறம் வந்து தஞ்சாவூர், திருவள்ளூர், நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஈரோடு, கோவை, முக்கியமாக வந்து கோவையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அங்கே மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக வந்து தெரியல. சென்னையில் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்பட்டது, ஆனால் வந்து அந்த சைடில் பெய்யுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. தேனி, விருதுநகர், முக்கியமாக மதுரை, தென்காசி, இந்த 27 மாவட்டம் வந்து இப்போ லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சில மாவட்டத்துக்கு வந்து நான் வந்து இப்போ விட்டுருப்பேன். இருந்தாலும் வந்து இப்போ நான் லிஸ்ட் பண்ண மாவட்டத்துக்கு வந்து அடுத்த வரக்கூடிய நாட்களில் வந்து கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அதனால இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக்கில் நிறைய மாவட்டத்துக்கு வந்து கனமழை தொடரும். ஏன்னா இந்த மந்த்து ஃபுல்லாகவே வந்து மழை பெய்யுற நாட்கள் தான். அதனால நம்மளுக்கே தெரியாமல் அதிகபட்சமாக வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருந்திருக்கு. அதனால திடீர்னு இப்போ சென்னைக்கெலாம் வந்து எப்படி லீவ் கொடுத்தாங்க அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற மாவட்டத்தில் வந்து மழைகள் பெய்தா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இருக்கிற ஏரியாலாம் மழை பெய்யுது, ஆனால் வந்து எப்பயும் மழை ஸ்கூலெல்லாம் வந்து இயங்கிட்டு தான் வந்துருக்கு. அதில் வந்து எந்த ஒரு மாற்ற கருத்தும் எதுவுமே வந்து இல்லை, மாற்ற கருத்து எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரப்போது நான் வந்து சொல்லலை, சென்னை வானிலை ஆய்வு மையமே வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதனால வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கூடி சீக்கிரம் வந்து கனமழையை உங்களால் பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ், நியூஸ், அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் லைக்கும் வந்து பண்ணிடுங்க.